அன்பு நண்பர்களே, வணக்கம். சமீபத்தில் அவங்க பிரணிதி, அந்த சூப்பர் சிங்கர் பிரணிதியினுடைய குரலில் வந்து ஒரு பாட்டு கேட்டேன். தனனான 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 தனனான்னுட்டு, நீ கோரினால் வாழ்வும் மாறாதா அப்படின்னு அந்த பாட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பாட்டை வச்சு தான் எனக்கு நிறைய சிந்தனைகள் வந்து வந்தது. அவ்வளோ அருமையாக அது வந்து ஆக்சுவலி ஒரிஜினல் இது வந்து அவங்க ஸ்வேதா மோகன் வந்து பாடியிருப்பாங்க. இவங்க அதனுடைய இது மாதிரி ட்ராக் மாதிரி யூடியூப்பில் வந்து அந்த இது பாடியிருப்பாங்க. சின்ன வயசில் எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது 70 வயசுக்கு மேலே, அப்போ கொஞ்சம் அவங்களுக்கு அந்த தளர்வு இருக்கிறதுனால அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நாங்கள் போனோம்னா தடுத்துருவாங்க. படுக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாயில் வந்து கீழே தரையில் தான் படுப்பாங்க, மேலே படுக்க விரும்ப மாட்டாங்க. அதில் ஒரு போர்வை, அப்புறம் வந்து அதில் அதை அந்த அந்த பாய்க்கு ஒரு விரிப்பு, அதுக்கப்புறம் ஒரு போர்வை சைடில் இருக்கும், அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு துண்டு இருக்கும். இதெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒவ்வொன்றா எடுத்துன்னு போய் அந்தந்த இடத்துல வந்து அடுக்கி வச்சுருவாங்க. ஏன்பா இதை மொத்தமாக மடித்து வச்சு இது பண்ணி எடுத்துன்னு போவாங்கன்னா, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ். வாக்கிங் போக முடியாத நிலையில் இருக்கிறதுனால எந்த ஒரு சில நேரங்களில் செய்ய முடிஞ்ச கடைக்கு போகிற சின்ன வேலையாக இருந்தாலும் என்கிட்ட கொடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க. அப்போ அதை வந்து என்னென்னா, ஒரு அந்த ஒரு அதாவது முடியாத இதை கூட அதை உள்ளடக்கி நம்ம சின்ன இதில் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து அவங்களுக்கு வந்து இருக்குது. ஆனால் இப்போ இன்றைக்கி இதில் வந்து நிலைமை எப்படின்னா, நம்ம என்ன நினச்சிட்றோம் அப்படின்னா, முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து தூக்கி போட்டுறோம். இப்போது நிறைய விஷயங்களை வந்து நம்ம யோசித்து பார்க்கும்போது, இப்போ சமீபத்தில் வந்து இந்த படத்தை ரொம்ப இதாக இப்போ ட்ரெண்டிங்காக சொல்லிகிட்டு இருக்காங்க, விஜய் சேதுபதியினுடைய மகாராஜா. அதில் நான் வேறு எதை பற்றியும் சொல்லலை, அந்த டைரக்டரோட அந்த இன்டெலிஜென்ஸை வந்து சொல்கிறேன். இப்போ நான் லீனியரில் சொல்லியிருக்காரு, இங்கிட்ட அங்கிட்டுமா கதை போயிட்டு வந்து இது பண்ணுது. அதில் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ அவர் அந்த படத்துக்கு வந்து ஒரு 1.5 வருஷம் எடுத்திருக்காரு மேக்கிங்க்கு. செகண்ட் ஹாஃப் ஓகே, கதை பிரகாரம் போடுது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து என்னென்னா துண்டு துக்கடாவாக வந்து இந்த துண்டு துக்கடாவாக வர்ற சீனை வந்து செகண்ட் ஹாஃபில் வந்து அவர் பொருத்தணும். அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் எந்த அளவுக்கு ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கணும். ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தாதான் அதில் உண்டான அந்த ஆர்வம் இருந்தால் தான் அவரால் வந்து எப்படி வந்து ஒரு குழப்பம் இல்லாமல் ஒரு இதை வந்து கொடுக்க முடியும். நான் கதைக்குள்ளேயே போகலை, அதை வந்து ஒரு திரைப்படத்தினுடைய மேக்கிங்கிற இதில் வந்து பேசுகிறேன். அவர் எடுத்துக்கிட்ட டைம் வந்து கரெக்டாக பயன்படுத்தியிருக்காரு. இப்போ சில திரைப்பட இயக்குனர் என்ன பண்ணுவாங்கன்னா 6 வருஷம் 5 வருஷம்லாம் எடுப்பாங்க. வேணாம், நடிகர்களே எடுப்பாங்க. ஒரு படத்துலேருந்து இன்னொரு படத்துக்கு இன்டர்வல் 4 வருஷம்லாம் ஆகும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்தீங்கன்னா ஊற்றிக்கும், என்னடா இதுக்கு போயா இவ்வளோ பில்டப் பண்ணி இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்ற மாதிரிலாம் தெரியும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக வந்து ஒரு கேட்சிங்காக வந்து இது பண்ணியிருப்பார். இன்னும் நான் எந்த அளவுக்கு சிந்திச்சிருக்காரு அப்படின்னு சொன்னவரன்னா, இப்போ இதில் வந்து என்னன்னா அந்த நம்மளினுடைய அந்த கோர்றது அப்படின்னா அந்த கோரிக்கை வந்து எப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே இருந்ததுன்னு வைங்களேன், அந்த ஏக்கம் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா நம்ம அதை வந்து சாதிச்சிருவோம் ஒன்று. இன்னொன்று அது வந்து லிட்டில் பிட் பிட்டு பை பிட்டாக சின்ன சின்ன விஷயங்களாக மனசுக்குள்ளே சேகரமாகணும். இது எப்படி குழந்தைங்களுக்கு வந்து கலைச்சி போட்டு ஒரு இதை கொடுத்து ஒரு படத்தை வந்து உருவாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பின்னாடியோ ஏதோ நம்பரோ ஏதோ ஒன்றை பார்த்து அதை சேர்த்து உருவாக்கி ஒரு முழு இப்போ வந்து ஒரே அது ஹிமாலயன் மவுண்டனோ இல்லை தாஜ்மஹாலோ இதை ஒரு மான் படத்தையோ உருவாக்கி கொடுக்குது இல்லை, அதே மாதிரியான இதுதான் லைஃப் ஸ்டைலில் வந்து இது. அப்போ என்னென்னா அந்த தீராத அந்த தாகம். என்ன இந்த பாடலினுடைய அடுத்த வரி எப்படி வருதுன்னா, தினம் தினம் மேகம் வந்து தீராமல் மழை பெய்யாதா அப்படின்ட்டு அடுத்த வரி வந்து இந்த பாட்டில் வந்து முடியுது. அப்போ அந்த முதல் இதுக்கும் அந்த தாகத்துக்கும் பின்னாடி வந்து மழை பெய்கிறதுக்கும் ஒரு கனெக்ஷன் வந்து இருக்குது. இப்போ இதையே வந்து எதில் வேணால் நம்ம பொருத்தி பார்க்கலாம். இப்போ என்னுடைய படிப்பு ஸ்டைலை வந்து சொல்கிறேனே, எனக்கு தெரிஞ்சு 6ஆம் கிளாஸ்லேருந்து நான் எம்எட் முடிக்கிற வரைக்கும், இப்போ 6லேருந்து 12, 12க்கு அப்புறம் பிஏ, பிஏக்கு அப்புறம் எம்ஏ, எம்ஏக்கு அப்புறம் எம்எட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் ஓடி இருக்குன்னு வைங்களேன். நான் என்ன செய்வேன்னா, இப்போ ஒரு பாடத்தை ஏதோ ஒரு பாடம் இருக்குது, ஹிஸ்ட்ரி தானே, ஹிஸ்ட்ரியில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா, இப்போ வட இந்திய வரலாறு அப்படின்னு இருக்குதுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா அதை கொஞ்சம் பாட் பாட்டாக படிப்பேன். பாட் பாட்டாக படிப்பேன்னா ஒரு கால் பாகமாக பிரித்து படிச்சிருவேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் அந்த காலை அரையாக்கி படிப்பேன், அதுக்கப்புறம் முழுசாக படிப்பேன். அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு இதை படிக்கும்போது, ஒரு எக்ஸாமுக்கு ஒரு பாடத்தை படிக்கும்போது கண்டிப்பாக என்னுடைய படிப்பு வந்து 6 தடவை தான் இருக்கும் அந்த புஸ்தகத்தை வாசிக்கிறது. 3 தடவை பிரித்து படிச்சிட்டோம்னா அடுத்த 3 தடவை என்ன பண்ணுவோம்னா முழுமையாக படிச்சிருவேன். படித்த உடனே என்ன செய்வோம் அப்படின்னா, அதுக்கு கடைசியில் வந்து ஹின்ஸ் எடுத்துருவோம். ஹின்ஸ் எடுத்து வச்சுட்டு அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து மண்டை உடைக்கிற பிஸ்னஸே கிடையாது. ஃபுல்லெல்லாம் படிக்குமா? சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ நான் என்ன தான் படித்தாலும் பரீட்சைக்கு வந்து முந்தின நாள் இல்லை 2 நாளைக்கு வந்து ஃபுல்லாக நான் வந்து மல்லு கட்டி படிக்கணும். அது என்னது மல்லு கட்டி படித்தா அது வந்து தலைவலி தான் வரும். இன்னும் சில பேர் டேஞ்சராக சொல்லுவாங்க, ஒன்றுமே படிக்காமல் கடைசியில் தான், கடைசி 3 நாள் தான் படிப்பேன் யூனிவர்சிட்டி இதிலலாம் சொல்லுவாங்கன்னா, அது எப்படி சாத்தியமாகுமோ, அவங்க உடம்புக்கு எப்படி இதாகுமோ தெரியாது. அப்போ கடைசியில் வந்து அந்த ஹிண்ட்ஸை பார்க்கும்போது, அந்த இதெல்லாம் அந்த சப்ஹெட்டிங்கை வச்சு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரீகலெக்டாகி ஞாபகத்துக்கு வந்துடும். அப்போ மார்க்கும் என்ன வரும்னா ஓவரால் எப்படியும் அபோவ் 70% வந்துடும். இது கரெக்ட். இதில் வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, கொரோனாவுக்கு பின்னாவே வந்து நான் நிறைய கேள்விப்படுறேன். சில யூனிவர்சிட்டி எக்ஸாம் ஆன்லைன்லாம் வச்சாங்க, இப்போ ஆன்லைன் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. என்ன நடந்து போகுது அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப மினி டைப்பில் சின்னதாக செராக்ஸ் எடுத்து போயிடுறாங்க எக்ஸாம் டைமுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செல்லில் வச்சுக்கிட்டு எக்ஸாமை பார்த்து எழுதுகிற மாதிரி. அப்போ இவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கும், அதை பற்றி என்ன தெரியும்? ஒரு ரெண்டு விஷயந்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து படிப்போம். ரெண்டு விஷயமா என்னென்னா, அந்த அவங்களுடைய அந்த முயற்சியை கற்றுக் கொடுக்கணும், மனசில் வந்து ஒரு திடத்தை, இதை வச்சு நம்ம என்ன நமக்கு பிரயோஜனம் இருக்குங்கிறத. ஏன்னா நிஜ வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் இல்லையா? அந்த கோருதல் வந்து அடுத்தது வந்து வெற்றியை வந்து கொடுக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் இப்படி காப்பி அடிச்சுட்டு உட்காந்து இது பண்ணி திருத்துறவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். யூனிவர்சிட்டி பேப்பர் திருத்துறவங்க அவங்க ப்ரொஃபஸர் வந்து என்ன இதா முட்டாளா, என்னடா ஒட்டு மொத்தமாக அடித்து தெளிச்சிருக்கானே வச்சு இப்போ என் பூந்தில் விளையாடி இருக்கிறான்னு சொல்லிட்டு தான் அவங்க மார்க்கை குறைப்பாங்க. சில நேரங்களில் மாட்டிக்கிட்டால் இப்போ அந்த நீட்டில் மாட்டிக்கிட்டு மொழி பிதுங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இளைஞர்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்கு சொல்ல வரேன். அப்படின்னா என்ன, அந்த மனசுக்குள்ளே வந்து அவங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, மனசு கோரலை, அந்த உண்மையையும் அவங்க மனதினுடைய ஏக்கத்தையும் மனசு கோரலை. அதனால் இதில் இவங்க வந்து அப்போ வேலை பார்க்குற இடத்துல எப்படி இருப்பாங்க, சமுதாயத்தில் எப்படி இருப்பாங்க, இதில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்போ ஒரு மனிதர்களோட பழகும்போது கூட அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள நம்ம படிக்கிறோம். படிச்சுட்டு தான் இவங்கள்ட்ட நிலைமையாக நான் அதாவது வந்து நிரந்தரமாக நம்மளை ஒப்படைக்கிறதா, அவங்களோட பழகிறதா, இல்லை அவங்கள ஒரு டிஸ்டன்ஸில் வைக்கிறதாங்கிறதுக்கே வந்து நம்மளுக்கு வந்து என்ன வேணும், அந்த அறிவு வேணும். அதை கொடுக்கறதுக்கு இந்த அனுபவம் வேணும். புரியுங்களா? அவசரப்பட்டு போய் ஒருத்தர்கிட்ட பழகிட்டு ஆபத்தில் மாட்டிக்கிட்டு பிரியவும் முடியாது. அதனால் வந்து இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனசை வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து புரிஞ்சு வச்சுக்கிறணும். இப்போ திருப்பி கடைக்கு வருவோம், எந்த அளவுக்கு திருப்பி படத்துக்கு வருவோம், மகாராஜா படத்துக்கு வருவோம். எல்லாம் பண்ணிட்டாரு, ரைட்டு எல்லாம் பண்ணிட்டாரு. அந்த கதை பிரகாரம் என்னென்னா, அந்த மெயினான அந்த வில்லன் வந்து ஒரு பெரிய தப்பை பண்ணி தொலைச்சிருப்பான். நிறைய சுற்றி பார்க்குற அது மாதிரி வந்து அதை மனசை வந்து சகிக்கவே முடியாது. நிறைய பேர் படமே பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த கிளைமேக்ஸ் இதெல்லாம். அப்போது யோசிச்சிருக்காரு பாருங்க, கடைசி சாட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணு போய் நான் அவனை அந்த என்னை வந்து மோசமான நிலைக்கு தள்ளின அந்த வில்லனை வந்து நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்ப்பா. பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாள். என்ன சொல்லுவான்னா, டேய் அதாவது இது மாதிரிலாம் நாங்கள் வந்து நான் ஒன்றும் இப்படி ஆனதுனால சூசைட் பண்ணி செத்துற மாட்டேன், நானும் சமூகத்தில் இதை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு இதுக்கு வாழ்வேன். ஏன்னா வந்து இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவங்களுடைய வாழ்க்கையை வந்து திடீர்னு உள்ளே பூந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சு விட்ருவாங்க. அந்த படத்துலேயே ஒரு காட்சி வரும், திடீர்னு ஒரு லாரி டேன் ஆகி அந்த வீட்டுக்குள்ளே பூந்து அந்த வீட்டில் உள்ள 3 பேர் இறந்துருவாங்க. அந்த மாதிரி தான் சில மனிதர்களை வந்து சிலருடைய வாழ்க்கையை வந்து சீர்குலைச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ அவ சொல்லுவாள், நான் வந்து தலை நிமிர்ந்து வாழ்வேன், கேடு கெட்ட வேலை பண்ணிட்டு அவன் அது ஏற்கனவே அவன் அப்பா வந்து அவனை நல்லா அடித்து போட்டு குத்துயிரும் கொலையுரமாக தான் கிடப்பான். கடைசியில் இவங்க அவ சொல்லிட்டு இது வந்து எப்படின்னா இந்த கிளைமேக்ஸ் வந்து ஏற்கனவே சுஜாதா எழுதின ஒரு இருள் வரும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையினுடைய பாதிப்பும் இதே மாதிரி தான் இருக்கும் அந்த இந்த நெத்திலனோட இந்த மகாராஜா படத்தில். அப்போது சரி சொல்லிட்டு இறங்கி சரி அவங்க அப்பா கூட்டிகிட்டு இறங்கி நடந்து வந்துடுவார். அவள் ஃபேர் பீட்டாக செருப்பு போடாமலாம் இனிமே தான் அந்த இதில் வந்து வருவாள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே வந்து ஒரு உண்மை தெரிஞ்சிடும். அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து யாருன்னு புரிஞ்சவொடனே இவனுக்கு உள்ளே வந்து என்னதான் பெரிய ரவுடி இதானாலும் உண்மை தெரிஞ்சு கொதிச்சிருவான் அவன். அவனுடைய கர்மா, அதாவது இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அலறிட்டு ஒன்று இது பண்ணி அப்படி பின்னாடி அவன் அடிபட்டுருக்கிறது வந்து மேலே ஒரு 4வது மாடியில் அந்த கட்டப்படாத கட்டிடத்தில் இருக்கும். கடைசியில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கதையை, இவங்க நடந்து அப்படி போயிட்டே இருப்பாங்க. அப்பாவும் பொண்ணும் அவனை பார்த்துட்டு அலறிட்டு அவன் மேலேருந்து விழுந்துருவான். விழும்போது கீழே வந்து ஒரு பெரிய கல்லில் அடிபட்டு அவன் மண்டையில் உள்ள ரத்தம் வந்து அப்படியே உறைஞ்சி போகும். அப்போ என்னென்னா அந்த உறைஞ்சி போகிற ரத்தம் வந்து இவளுடைய கால் அந்த தடம் இருக்குல்ல அதில் சேகரமாயிரும். அதில் வந்து அப்படியே தங்கி நிற்கும். அப்போ என்ன, இதாண்டா உனக்கு வாழ்க்கை, புரியுதா? உன்னுடைய கர்ம வினை வந்து இந்த பிறவிலே தீர்க்கப்படுது. அப்போ இந்த மாதிரியான பாவங்களை செய்யாதீங்கடா. அதாவது அந்த தான் இப்போ வந்து அதாவது அரசன் நின்று கொள்வான், அதாவது அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்வான், அதை மாற்றி மாற்றி சொல்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாதுடா. இப்போ பாவம் செஞ்சீங்கன்னா உடனே கிடச்சிரும்டா. இது மாதிரிலாம் அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்காதீங்கிறாங்கிறத வந்து அந்த ஒரு ஷாட்டில் வச்சு முடிச்சிட்டார். அப்போ எந்த அளவுக்கு அதை வந்து யோசிச்சிருக்கணும். அப்போ தன்னை நிரூபிக்கணுங்கிறதுக்காக அந்த 1.5 வருஷம் போராடி இருக்கார்ல, அதை தான் சொல்ல வர்றோம். அப்போ தான் அந்த நம்ம மனசு வந்து அந்த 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 தீராத ஆசையை வந்து கோரும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஜெயிப்போம். ஒன்று, அது வந்து சடனாக உடனே வந்துடாது.
அது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிற மாதிரி இந்த சிறுதுளி பெருவெள்ளம் முறை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் சேர்த்து வச்சு மொத்தமாக அது வெடிக்கும்போது நம்மளை யார் அப்படின்னு நம்ம காமிச்சிட்டோம்னா இந்த சமூகத்தில் வந்து நாளைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம உயர்ந்து நிற்கிறத வந்து யாராலையுமே தடுக்க முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அது எப்படி இருக்கணும்? நேர்மையான பாதையாக இருக்கணும், உண்மையான உத்வேகம் இருக்கணும். இருந்ததுன்னா கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு நிலைக்கு வந்து உயர்த்திடுவார். மிக்க நன்றி.